Hi everyone. இன்று வவுனியாவில் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மிகவும் கொடூர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. தனது மனைவியின் தலையை வெட்டி பொலித்தீன் பையிலே போலீஸ் நிலையத்திற்கு எடுத்து வந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கர்ப்பிணி பெண்ணான மனைவியின் தலையே கணவனினால் இவ்வாறு வெட்டப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு ஏற்பட்ட நிலையில் இந்த குடும்ப தகராறிற்கு போலீஸ் நிலையத்திற்கு சென்று தீர்வினை பெற்றுக்கொள்வோம் என கூறி மனைவியை அழைத்து சென்ற நிலையில் காட்டு பகுதியில் வைத்து இவ்வாறு தலை துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடூர சம்பவம் வவுனியா புளியங்குளம் பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். வவுனியா மாத்திரமன்று இலங்கை பூராகவும் இன்று அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மிகவும் கொடூர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா புளியங்குளம் பிரதேசத்திலே முப்பத்தி இரண்டு வயதான ஆசிரியையான சுவர்ணலதா என்பவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அதில் மிகவும் கொடூரமான முறையில் குறிப்பிட்ட பெண் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவருடைய கணவரினாலே இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இவர்களுக்கு இடையில் குடும்ப தகராறு நீண்ட காலமாக இருந்த நிலையில் இன்று காலை மனைவியை அழைத்து கொண்டு போலீஸ் நிலையத்திற்கு சென்று இந்த குடும்ப தகராறிற்கு தீர்வினை பெற்றுக்கொள்வோம் என கூறி கணவன் அழைத்து வந்துள்ளார். இந்த நிலையில் நைனாமடு காட்டு பிரதேசத்தில் வைத்து மனைவியை கொலை செய்துள்ளார். மனைவியை கொலை செய்து தலையை துண்டாடி தலையை பொலித்தீன் பேக்கிலே இட்டு போலீஸ் நிலையத்திற்கும் எடுத்து வந்துள்ளார். இந்த சம்பவத்தை பார்த்த போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். போலீஸ் நிலையத்திற்கு வந்த குறிப்பிட்ட கணவர் தனது மனைவியை கொலை செய்து விட்டதாகவும் அவருடைய தலையே இந்த பேக்கிலே இருப்பதாகவும் கூறியுள்ளார். அதிர்ச்சி அடைந்த போலீசார் உடனடியாக குறிப்பிட்ட நபரை கைது செய்ததுடன் கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு சென்று உடலையும் மீட்டிருந்தனர். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருவது, இவர்களுக்கு இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு காணப்பட்டுள்ளது. என்றாலும் இருவரும் காதலித்தே திருமணமும் செய்துள்ளனர். இருந்தாலும் குடும்ப தகராறு நீண்ட காலமாக காணப்பட்டதுடன் குறிப்பிட்ட பெண்ணின் தகாத தொடர்புகள் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஒரு இளைஞனுடன் காணப்பட்ட நிலையில் இது தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட்ட நிலையில் அண்மையிலே இருவருக்கும் இடையிலான பிரச்சினைகள் சுமூகமான முறையில் தீர்க்கப்பட்டும் இருந்தது. என்றாலும் இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட பெண்ணுடன் தொடர்பில் இருந்த இளைஞன் அவருடன் தொடர்பில் இருந்த காலத்திலே எடுத்த புகைப்படங்களை, நெருக்கமாக இருந்த பொழுது எடுத்த புகைப்படங்களை குறிப்பிட்ட கணவருக்கு அனுப்பியுள்ளார். இதனூடாக அதிர்ச்சி அடைந்த கணவனே இறுதியில் தனது மனைவியை கொலை செய்யும் மூர்க்கத்தனமான செயற்பாட்டிற்கு இறுதி முடிவாக இந்த கொலை சம்பவத்தை செய்துள்ளார்.
இந்த நிலையிலே இன்று காலை மனைவியை அழைத்துச் சென்ற நிலையில் காட்டு பகுதியில் வைத்து கொடூரமான முறையில் கொலையும் செய்திருந்தார். எனவே எந்த சம்பவங்களாக எந்த பிரச்சினைகளாக இருந்தாலும் கொலை ஒருபோதும் ஒரு பிரச்சினைக்கு தீர்வாக அமையாது. இன்று ஒரு உயிர் இந்த உலகை விட்டே பிரிந்துள்ளது. அதே போன்று கணவனுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறுவதுடன் சிறையிலே ஆயுளை கழிக்க வேண்டிய நிலையும் ஏற்படலாம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.